வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நலமுடன் இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லோரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திப்போம். என்னங்க, பொங்கல் வந்தாச்சு. பொங்கல் பற்றின வீடியோ தாங்க இது. வாங்க வீடியோக்குள்ளார போய்க்கலாம். பொங்கல் பண்டிகை என்பது சூரிய வழிபாட்டு பண்டிகைங்க. தை மாதம் முதல் தேதியை வந்து தைப்பொங்கல் அப்படின்னு கொண்டாடுறோம். சூரியன் வந்து இந்த அதாவது வடக்கு நோக்கி திரும்புறனால இதை வந்து உத்தராயணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியன் வந்து மகர த ராசியில் அன்னைக்கு பிரவேசிப்பாருங்க. சூரிய வழிபாடு செய்ய நமக்கு தை மாதம் முதல் நாள் தான் உகந்த நாளாக கருதப்படுதுங்க. அதனால தான் சூரிய கடவுளுக்கு விருப்பமான சர்க்கரை பொங்கல், கரும்பு இதெல்லாம் வச்சு நம்ம படைக்கிறோம். பொங்கல் தினத்தன்று வயல்களில் விளைந்த அந்த நெற்கதிர்களை கொண்டு வந்து வீட்டில் வச்சு வணங்கி சாமி கும்பிடுவாங்க. அப்புறம் காடுகளில் விளையக்கூடிய அனைத்து வகை காய்கறிகள், பூமிக்குள்ளே விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எல்லாத்தையுமே படைத்து வந்து சாமி கும்பிடுவாங்கங்க. அறுவடை தொடங்கியதை குறிக்கும் வகையில் தான் பயிர் விளைச்சலுக்கு உதவிய மழை, சூரியன், கால்நடைகள் மற்றும் விவசாய தொழிலாளர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களுக்கு வேண்டியதை செய்யும் நாள் தாங்க இந்த தைப்பொங்கல். புது பானையில் பால் ஊற்றி அரிசியை வச்சு அது வந்து பொங்கி வரும் வேளையில் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு உரக்க கூறி சூரிய பகவானை வந்து வரவேற்போம். பொங்கலை வைத்ததும் முதல் படையல் அந்த கதிரவனுக்கு தாங்க. புது பானையிலிருந்து பால் பொங்கி வருவது போல இந்த ஆண்டு முழுவதும் நம் வாழ்வும் வளமும் பால் போன்று பொங்கி சிறக்கும். மகிழ்ச்சியும் திளைப்பும் ஒரு சேர பல்கி பெருகுவதோடு கழனியெல்லாம் பெருகி அறுவடை மென்மேலும் அதிகரிக்கும் என்பதே இந்த பண்டிகையின் மேலோங்கிய தத்துவமும் தொன்று தொட்டு வரும் நம்பிக்கையும் ஆகுங்க. தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் தைப்பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை கொண்டாடப்படுதுங்க. பஞ்சாங்கத்தின்படி பொங்கல் வைக்க நல்ல நேரம் மற்றும் எந்த நேரத்தில் பொங்கல் வைக்கலாம் என்பதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொங்கல் வைக்க உகந்த நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு ஐம்பது மணிக்குள் பொங்கல் வைத்து படையல் போட்டுடலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அடுத்ததாக வர என்ன டைம்னா காலை பத்து முப்பத்தி ஐந்து மணி முதல் பனிரெண்டு மணிக்குள் பொங்கல் வைத்து நம்ம படையல் போட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.